வணக்கம். தேவதை வம்சம்ங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? கனமான மௌனத்தில் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி அமர்ந்திருந்தனர். சற்று நேரம் கழித்து அந்த மௌனத்தை ஹரிணியே உடைத்தாள். எங்க வந்தீங்க தினகர்? அந்த கேள்வியில் அவன் சங்கடமாக நெளிந்தான். முன்பின் தெரியாத ஒரு ஆளுக்கு முன்னால் தான் வந்த விஷயம் பற்றி எப்படி பேசுவது? உங்ககிட்ட ஒரு விஷயம் தனியா சொல்லணும் ஹரிணி. பரவாயில்ல, இங்கேயே சொல்லலாம். இவர் எங்களுக்கு ரொம்ப வேண்டியவர் தான். அவள் சொல்ல தினகர் சரபேஷை திரும்பி பார்த்தான். சார் யாருன்னு சொல்லவே இல்லையே. டாக்டர் சரபேஷ் என் கணவராக போகிறவர். சீக்கிரமே எங்களுக்கு கல்யாணம். உங்களுக்கு இவரை தெரியாதே தவிர நீங்க யாருன்னு இவருக்கு தெரியும். அவள் பதிலில் சரபேஷுக்கு இனிய அதிர்ச்சியும் தினகருக்கு வேறுவித அதிர்ச்சியும் ஏற்பட்டது. தன் முடிவை இருவருக்கும் ஒரே பதிலில் சொன்ன அவள் சாமர்த்தியத்தை மிகவும் ரசித்து வியந்தான் சரபேஷ். தினகர் எழுந்தான். எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லலையே. உன்கிட்ட மன்னிப்பு கேட்கதான். நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், சரபேஷ் எனக்கு கிடைச்சதுக்காக. மற்றொரு சாட்டையடி. தினகர் தாங்க முடியாத வலியோடு வெளியேறினான். இதற்கு எது காரணம்? தன் கோழைத்தனமா? பணத்தாசையா? சராசரி வாழ்க்கையை எதிர்கொள்ளும் துணிச்சல் இன்மையா? தன்னை நம்பி தாலி கட்டி கொண்டு வந்த ஒரு பெண்ணை இவளுக்காக தான் விவாகரத்து செய்யவும் துணிந்திருக்கிறோம். ஆனால் அவளோ சர்வ சாதாரணமாக யாரோ ஒருவனை தன் கணவனாக போகிறவன் என்று தன்னிடமே அறிமுகப்படுத்துகிறாள் என்றால் அவள் தன்னை காதலித்தது நிஜம்தானா? அல்லது நீ ஒருத்தியை கல்யாணம் செய்து கொண்டதற்கு பழி வாங்குகிறேன் என்கிறாளா? அப்படியானால் இது எந்த வகை காதல்? காதல் என்றால் என்ன? அவன் குழம்பினான். இப்படி ஹரிணி அவனை அவமானப்படுத்துவாள் என்று தெரிந்திருந்தால் அவளை தேடி வந்தே இருக்க மாட்டான். அப்பா தீர்க்கதரிசிதான். நல்ல மருமகள் வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டது நியாயம்தான். ஆசைப்பட்டபடியே எவ்வளவு நல்ல மருமகளை கொண்டு வந்தார். பவித்ரா எவ்வளவு நல்லவள். இவனுக்காக என்னவெல்லாம் உதவி செய்தாள். காதல் மயக்கத்தில் அவளது அருமையை தான் தான் உணரவில்லையா? அதை உணர்ந்து அவளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்றுதான் இவ்வளவு அவமானம் ஏற்பட்டதோ? தினகர் யோசித்தான். பவித்ராவின் மீது இதுவரையில் இல்லாத அன்பு பொங்கியது. இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி இனி நீதான் கடைசி வரை என் அன்புக்கு உரியவள் என்று அவள் மடியில் சரணடைந்து விட்டால் அவள் எவ்வளவு சந்தோஷப்படுவாள். நினைக்கும் போதே அவனுக்கும் சந்தோஷமாக இருந்தது. அவளை சந்தோஷப்படுத்தி அந்த சந்தோஷத்தை பார்த்து தானும் சந்தோஷப்பட வேண்டும் என்று மனசு துடித்தது.
காரை நேராக தன் வீட்டுக்கு செலுத்தினான். நன்கு ஒரு குளியல் போட்டுவிட்டு நல்ல உடைகளை எடுத்து அணிந்து கொண்டான். கவனமாக அலங்கரித்து கொஞ்சம் சென்ட் ஸ்ப்ரே செய்து கொண்டான். தன் கிரெடிட் கார்டை ஞாபகமாக எடுத்து வைத்துக் கொண்டான். போகும் வழியில் அவளுக்கு ஒரு டைமண்ட் அல்லது எமரால்டு செட் வாங்கி கொண்டு போக வேண்டும். அவன் காரில் ஏறி அமர்ந்த அதே நேரம் பவித்ராவின் கார் உள்ளே நுழைந்து நின்றது. ஹலோ பவித்ரா, என்ன ஆச்சரியம், நானே உன்னை பார்க்கத்தான் கிளம்பிட்டு இருக்கேன். அவன் உற்சாகமாக காரை விட்டு இறங்கினான். அவள் உள்ளே வந்ததும் தன் கைப்பை திறந்து ஒரு கவரை எடுத்தாள். டைவர்ஸ் நோட்டீஸ், உங்க கையெழுத்தை நானே வாங்கிட்டு போலான்னு வந்தேன். போஸ்டில் அனுப்பினா அனாவசியமாக ரெண்டு நாள் டிலே ஆகும். உங்களையும் பார்த்த மாதிரி ஆச்சு, அதான் நானே வந்தேன். அவன் முகம் ஒரு மாதிரி ஆயிற்று. அந்த கவரை வாங்கி ஒரு பக்கம் வைத்தான். இப்போ இதுக்கு அவசியம் இல்லை பவித்ரா என்றான் புன்னகையோடு அவளை பார்த்தபடி. அவள் புருவம் சுருங்க அவனை பார்த்தாள். புரியலையே. புரியும்படியா சொல்லணும்னா எனக்கு உன்னை டைவர்ஸ் பண்ற ஐடியா இல்லை, போதுமா? ஏ, ஹரிணி கிடைக்கலையா? கிடைக்காம என்ன? அப்புறம் என்ன, அவளை கல்யாணம் பண்ணிக்க போறதா சொன்னீங்களா? இல்லை. ஏ, அதுக்கு அவசியம் ஏற்படலை. அவளுக்கு என் மேலே இருந்ததுக்கு பேர் காதல் இல்லை பவித்ரா. இருந்திருந்தா அவ வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்க போறதா எங்கிட்டயே சொல்லுவாளா? பவித்ரா அவனை உற்று பார்த்தாள். அவனது திடீர் மனமாற்றத்துக்கு காரணம் புரிய அவள் அவனை வெறித்து பார்த்தாள். அவ அப்படி சொன்ன அந்த க்ஷணம் நான் அவளை என் மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன். உன் அன்பும் அருமையும் அப்பதான் எனக்கு புரிஞ்சுது பவித்ரா. அப்பா தான் தெய்வமா இருந்து இதையெல்லாம் நடத்துறாருன்னு தோணுது. எப்பவும் உன்னை நான் பிரியக்கூடாதுங்கிறது தான் அவர் ஆசை. அவரை நான் ஏமாத்தணும்னு பார்த்தேன், அப்பவும் அது நடக்கலை. அவர் செத்தும் அவரை என்னால் ஏமாற்ற முடியலன்னா அதுக்கு என்ன அர்த்தம் பவித்ரா? எனக்கு நீ உனக்கு நாங்கிறது தேவலிபி, அதை யாரால தான் மாற்ற முடியும் சொல்லு? தேவலிபி அதில்ல தினகர், இதுதான். பவித்ரா விவாகரத்து நோட்டீஸை எடுத்து அவனிடம் திரும்ப கொடுத்தாள். கையெழுத்து போட்டு கொடுங்க, எனக்கு நேரம் ஆகுது. என்ன பவித்ரா, நான் இவ்வளோ சொல்றேன், இவ்வளோ நாள் என்னை புரிஞ்சுக்கிட்டு எனக்காக உதவினவதானே நீ. இப்போ என்ன ஆச்சு? என் மனமாற்றத்துக்கு நீ சந்தோஷப்படவே இல்லையா? பட்டிருப்ப. நான் இந்த வீட்டை விட்டு போகும்போது உங்க மனசு மாறி போகாதே பவித்ரா, நான் உன்னைத்தான் இப்ப விரும்புறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட எல்லாத்தையும் மறந்துட்டு இருந்திருப்பேன். அப்ப எதுவும் சொல்லல. ஹரிணி இன்னொருத்தனை கல்யாணம் செய்துக்க போறான்னு தெரிஞ்சப்புறம்தான் என் மேல உங்களுக்கு அன்பு பொங்குதோ? அப்படின்னா அது தூய்மையான அன்பா எப்படி இருக்க முடியும்? ஒரு சந்தர்ப்பவாதியோட மனைவியா வாழ எனக்கு விருப்பம் இல்லை தினகர். என்னை விட்டுருங்க. நாம கடைசி வரை நண்பர்களா மட்டும் நலம் விசாரிச்சுப்போம்.
பவித்ரா ப்ளீஸ். இல்லை தினகர், ஹரிணியும் சரி நானும் சரி பொம்மைகள் இல்லை. நினைச்சா நீங்கள் விளையாடுறதுக்கும் பிடிக்காட்டி தூக்கி எறியறதுக்கும் வாழ்க்கையை ஒரு சவாலாக நினச்சி ஜெயிக்கிற, வாழ்க்கையை ஒரு கவிதையாக நினச்சி வாழற, எத்தனை கஷ்டம் வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு சுயமாக நீந்தி கிடக்கிற ஒரு ஆண் தான் இனி என் கணவனாக முடியும். நிச்சயமாக அது நீங்கள் இல்லை. தயவு செய்து கையெழுத்து போடுங்க. அவள் உறுதியான குரலில் கூற அவன் ரத்தம் சுண்டி போனவனாய் அந்த நோட்டீஸில் கை நடுங்க கையெழுத்திட்டு கொடுத்தான். Thank you, I wish you all the best. அவள் நட்புடன் அவன் கரம் குலுக்கிவிட்டு நடந்தாள். அவன் மரம் மாதிரி நின்றிருந்தான். தான் கோடீஸ்வரனா ஏழையா அவனுக்கே புரியவில்லை. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கடைசியில் பவித்ரா எடுத்திருக்கிற முடிவு மிகச்சிறந்த முடிவு. இப்படி தான் பெண்களை ரொம்ப இழுத்த இழுப்புக்கு வருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிற இந்த மாதிரி ஆண்களுக்கெல்லாம் இப்படி தான் பாடம் கற்றுக் கொடுக்கணும். காதலிச்சா காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா பணத்தை எதிர்பார்த்திருக்க கூடாது. காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தா காதலிச்சவளை கைப்பிடிச்சிருக்கணும். முடிவு மிகவும் அருமையாக இருந்தது. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கிறேன். நன்றி.